ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு முளைக்கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். மசியல்னு சொல்லலாம், கடையில்னு சொல்லலாம், பூண்டு போட்டு கடையிறது, புளி போட்டு கடையின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பூண்டு போட்டு தான் கடையிறதுக்கு இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மண் பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவு நம்ம பச்சை மிளகாயும் பூண்டையும் பச்சை மிளகாலாம் கழுவிட்டு நம்ம ரெண்டாக கட் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். பூண்டு வந்து நான் இன்றைக்கி கம்மியாக இருந்தனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம ஒரு 20-25 பல் இந்த கீரை அளவுக்கு நம்ம சேர்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் முளைக்கீரை வந்து எனக்கு தண்டிக்கீரை மாதிரி தான் கிடச்சிது. நான் சில பேர் கீரையை மட்டும் போட்டு செய்வாங்க, அது மாதிரி செய்யலான்னா கீரை ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சரி, அதனால் ஒன்றாவே சேர்த்து கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றாவே செய்ய போகிறேன். இப்போ வந்து கீரையை அள்ளி வச்சு நம்ம ரொம்ப பரட்டி விடாமல் வச்சுட்டு மூடிட்டோம்னாலே நம்ம ஆவியில் நல்லா சக்குன்னு சீக்கிரம் வெந்துடும். தண்ணி நல்லா வெந்த, அதாவது பூண்டு பச்சை மிளகாலாம் வெந்த பிறகு கொஞ்சம் கீரையை அள்ளி வைக்கணும். உடனே வச்சிட்டோம்னா சிலப்போ பூண்டு வேகாமல் முழுசு முழுசாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இதே மலை பூண்டு மாதிரி பெருசு பெருசாக இருந்ததுன்னா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சிலப்போ போடுற மாதிரி இருக்கும். நாட்டு பூண்டுன்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அது பச்சை மிளகா வந்து நம்ம கடையிறதுக்கு முன்னாடி நம்ம அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ வந்து கீரை வெந்துருச்சு. நான் ரெண்டு தடவை பரட்டி விட்டு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், கீரை சூப்பராக வெந்திருக்கு. நம்ம மண் சட்டிலே கடையலான்னு தான் நான் அதிலே வந்து இந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிச்சிடணும். அப்போ தான் நம்மளால் கடைய முடியும். தண்ணி இருந்ததுன்னா மேலே சல சலன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும், கீரையும் மசிஞ்சு வராது. அதனால் தண்ணியை நம்ம இருத்து எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதை கீரையை மத்தால மசிச்சிக்க வேண்டியதுதான். இது வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டே எனக்கு வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால சும்மா நான் காட்டிட்டு லைட்டாக விட்டு விட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி நான் விட்டு விட்டு காமிச்சிட்ருக்கேன். ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டால் தான் நமக்கு வந்து நல்லா கெட்டியாக நம்மளால் நம்ம மசிக்க முடியும் இல்லையா? அதனால தான் நான் அதை அப்படி காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், கீரை நல்லா மசிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து காரம் நமக்கு பத்தலைன்னா பச்சை மிளகா தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பீஸ் மட்டும்தான் எடுத்தேன். காரம் எனக்கு சரியாக இருந்ததுனால நான் சேர்க்கல. உப்பு கம்மியாக இருந்தால் நம்ம அது திட்டமானதை திரும்ப போட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ கல் உப்பு இந்த அளவில் போட்டால் கரையாது. நம்ம போடணுன்னா சால்ட்டு தான் சேர்த்துக்கணும். இதிலே வந்து சில பேர் கடுகு காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அதையுமே தாளித்து கொட்டி சேர்த்துப்பாங்க. நம்ம இஷ்டம்தான். நான் வந்து தாளிக்கலை, எப்பவும் தாளிக்கிற பழக்கம் கிடையாது. வேணால் நம்ம காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு நம்ம கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். ஜீரகம் கூட போட்டு தாளிச்சுப்பாங்க சில பேர். வேணால் நம்ம அது மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். நெய் விட்டும் குழந்தைங்க பசஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவே இன்னும் துளிர்கீரையாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு கொஞ்சம் தண்டு கீரையாகவும் இதுவாக தான் கிடச்சிது, ரொம்ப துளிராக இல்லை. அதனால தான் இந்த அளவு மசிஞ்சிருக்கு. ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக ரொம்பவே நல்லா இருந்தது. மிக்சியில் போட்டால் நல்லா மஞ்சிரும். இருந்தாலும் ஒரு நாள் அப்படி செய்யலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த அளவு செஞ்சுருக்கேன். அப்புறம் வந்து நான் இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருந்தேன். அதுவும் நான் தான் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நாங்கள் சாப்பாடு எடுத்து வச்சுட்ருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி அடிக்கடி கீரை இதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம மண் பாத்திரத்தில் செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.